இந்த விலைக்கு இந்த வாகனமா, இப்படி எல்லாம் இந்த விலைக்கெல்லாம் வாகனம் விற்கிறாங்கன்னு ஒரு ஆச்சரியமா கிடக்கு எனக்கு. சரி வாங்க பஸ், உங்களை நிற்கிற கார்ஸையும் மற்றது வந்து உங்களோட விலை இது எல்லாம் நீங்கள் சொல்லி காட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இருவால சந்தி தான், இருவால சந்தி. இருவால சந்தில இது பக்கத்துல ரோட், இது வந்து ஜப்னா ரோட். இங்க இருந்து ஜப்னா ரோட்ல இருந்து இடக்கை பக்கம் திரும்பினீங்கன்னா இருக்கு, பருத்துற ரோட்ல இருந்து வடக்கை பக்கம் திரும்பினாலும் இருக்கு. இதுதான் அந்த SS car sale அந்த ஜாட்டு இருக்குது. பொடியலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செட்டப் பண்ண கார் ஒன்று நிற்கிது. வெட்டியா இருக்கு மட்டும் தோணுனாவ எல்லாரும் வித்தியாசமா பாக்குறாங்க, வித்தியாசமா பாரு.
நம்மள
ஹாய், நான் தான் உங்களோட Mr VLOG. குறைந்த விலைக்கு இந்த விலைக்கு இந்த வாகனமா, இப்படி எல்லாம் இந்த விலைக்கெல்லாம் வாகனம் விற்கிறாங்கன்னு ஒரு ஆச்சரியம் கிடக்கு எனக்கு. SS car sale அந்த ஒரு ஜாட்டன் இருக்கு பக்கத்துலேயே. இன்னும் இருவால சந்தி தான், இருவால சந்தி. இருவால சந்தில இது பக்கத்துல ரோட், இது வந்து ஜப்னா ரோட். இங்க இருந்து ஜப்னா ரோட்ல இருந்து இடக்கை பக்கம் திரும்பினீங்கன்னா இருக்கு, பருத்துற ரோட்ல இருந்து வடக்கை பக்கம் திரும்பினாலும் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். ஓ, இதுதான் அந்த SS car sale அந்த ஜாட்டு இருக்குது. அந்த இந்த ஜீப் எல்லாம் இருக்கு. பார்ப்போம். இந்த இதெல்லாம் இந்த விலைக்கு இப்படிலாம் இருக்கும்னு எதிர்பார்க்கல. பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்க அப்படின்னு. ஓ வாவ், எவ்வளோ அழகான கார். இந்த பொடியலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செட்டப் பண்ண கார் ஒன்று நிற்கிது. வெட்டியா இருக்கு மட்டும் தோணுனாவ. என்ன BMW setup மாதிரி அம்பாஸ்டர் கார். இது அம்பாஸ்டர் கார், பழைய ஓல்டு மாடல் கார். இப்போ இந்த கார்ல நீங்க வந்து இந்த ரோட்ல போறீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து ஆச்சரியம் இருக்கும். அந்த காலத்துல வந்து படங்கள்ல பார்த்த மாதிரி கார் வந்து இப்போ அவங்க நேர்ல பார்க்கக்குள்ள வந்து அவங்க வித்தியாசமான ஃபீலா இருக்கும். தனியா பார்ப்பாங்க ஃபுல்லா எல்லாருமே. அதே மாதிரி இந்த பொடியல் ஒரு போனாங்கன்னா ஒரு ஜாலி டைப்ல பார்ப்பாங்க. இப்போ இந்த கார்லாம் பார்த்தாச்சு. இந்த விலையால் அது இல்லாம என்னென்ன மாதிரி தெரியும். இப்போ வந்து இந்த காரை பாருங்க. இந்த கார் ரேஸ் கார், ரேஸ் மாதிரியே இருக்கும். ரேஸுக்கு ஓடுற கார் மாதிரி, பழைய ஓல்டு கார் தான். ஆனா நல்லா இருக்கு கார். ப்ளூ கலர் கார், நல்ல சீட்ஸ், நல்ல செட். ஏசி இல்லாம இருக்கு கார்ல. ஏசி இல்லாம இருக்கு கார்ல. இது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரின்னு தெரியல. இல்லை இப்போ பஸ் இப்போ வரணும் வந்த பஸ்ஸில் ஏதாச்சும் ப்ரைஸ் அது இதெல்லாம் கேட்கலாம். இந்த கார்ல வந்து எல்லா செட்டப்புமே இருக்கு. ஏசி, மெனுவல் கியர் ஆகும், மெனுவல் கியர், ஏசி எல்லாமே இருக்கு. சீட்லாம் நல்ல கண்டிஷன், நல்ல செட் எல்லாமே இருக்கு. நல்ல ஒவ்வொரு செட், நல்ல பாட்டு கேட்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடலில் இருக்கக்கூடிய கார் வந்து இது. சரி வாங்க பஸ், உங்களை நிற்கிற கார்ஸையும் மற்றது வந்து உங்களோட விலை இது எல்லாம் நீங்கள் சொல்லி காட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாரும் தெரியும்.
சரி வாங்க, கொஞ்சம் ஸ்டைலாக போகணும்.
இந்த இல்லை
உங்களை மாதிரியே நான் ஸ்டைலாக இருக்கீங்க. நானும் இளைஞன் மாதிரி இல்லையா இருக்கணும், கெத்தா இருக்கிறார் ஐயா.
என்ன ஜங்கான ஸ்டைலாக இருக்கிறீங்க?
பிடிங்க, நான் ஸ்டைலாக பிடிங்க.
வாங்க வாங்க.
ம்
இப்போ வந்து இது என்ன கார், என்ன மாடல் கார், இது வந்து என்ன பிரைஸ்?
இது வந்து இது சொல்ல டெக்ஸனி கார்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து B11 சொல்லுவோம். இது வந்து ஒரு அஃபிஷியல் லுக்கை தான் கொடுக்கும் இந்த கார்.
ஆ
ஏன்னா வந்து அதுவும் இது அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு 20 லட்சத்துக்கு கீழே ஒரு கார்னா வந்து ஏசி பவர் உள்ள, இங்கே பாருங்க, இதுவும் ஏசி பவர் இருக்குது, நல்ல பாடி இருக்குது, ஒரு அழகான கார் பாருங்க. இது முழு வேலையுமே 16 லட்ச ரூபா தான் சொல்கிறோம்.
காட்டுங்க. எவ்வளவு?
16 லட்சம் இப்போ விலை கிடைக்காது.
14 லட்சம். வெறும் 14 லட்சம்.
16 லட்சம். கலரை பாருங்க, இந்த கலர் வந்து ஒரு கோல்டு கலர், அழகான கலர். இது வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து 16 லட்சத்துக்கு நல்லாவே போடுவோம் இந்த கார்.
வெறும் 14 லட்சத்துக்கு இந்த கார்லாம் கொடுக்குறீங்களா?
16 லட்ச ரூபா. இங்கே தம்பி இந்த ஃபுல் லைட் இருக்குது.
ஆ
இந்த வாங்க, அதே மாதிரி இந்த பின்னுக்கு லைட்டை பிடிச்சி காட்டுங்க சார். இது ஃபுல் லைட் உள்ள டெக்ஸன். இது ஆஃப் லைட் வந்து அது கொஞ்சம் விலை குறையா போகும், பாடி நல்லா இருக்குது. அதே மாதிரி இது பாருங்க, இது வெகனார் வந்து 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
இது வேணா வெறும் 67,000.
67,000 கிலோமீட்டர் லோ மைலேஜ் உள்ள வெகனார் வந்து அந்த கலரும் வந்து அதுவும் வந்து ஒரு அன்காமன் கலர், லேடிஸுக்கு ஏற்ற கலர்.
67. ஆ ம் அது சரி. கேர்ள்ஸு.
மோஸ்ட்லி லேடிஸ் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ
நைஸ் கலர் அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட வந்து நான் நினைக்கிறேன் லேடிஸுக்கு ஒரு கெத்தாக இருக்கும், அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த காரை பிடிங்க.
இதுண்ட ப்ரைஸ் வந்து
இது வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 55 லட்சத்துக்கு தரலாம்.
55 லட்சம்.
இன்னும் கொஞ்சம் பேசி ஏதாவது என்னால் முடிஞ்சால் அட்ஜஸ்ட் பண்ணி தருவோம், தரலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கொடுப்பீங்க.
மற்றபடி ஃபினான்ஸ் வந்து கூடுதலாக எடுக்கலாம் அந்த காருக்கு.
அது சரி. இது வந்து என்ன கார்? இது வித்தியாசமா இருக்கு, வித்தியாசமா ஒரு வீல்ல இருக்கு.
இது வந்து இதுவும் ஒரு பழைய ஒரு எம்சி.
எம்சிஆர் சிவாஜி அவர்கள் ஓடின கார் மாதிரி. இப்பதான் நான் பாக்குறேன் நேர இப்படி கார்.
இது வந்து ஒரு இது வந்து ஒரு மைனர் அப்படின்ற கார் வந்து 1957ல வந்த கார்.
ஆ
1957ல வந்து நாங்கள் கூட அப்படி இருக்க அவ்வளோ கெத்தாக இருக்க மாட்டோம்.
இல்ல, அந்த காலத்துல நாங்கள் பார்த்த படங்கள்ல பார்த்த கார் வந்து நாங்கள் இப்ப நேர்ல பார்க்கங்கள கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு.
நேரம் பெரிய சந்தோஷம் பாருங்க. அந்த 1950லேருந்து உரு குலையாம இருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வயசு போனாலே மூஞ்சிக்கு பேசியெல்லாம் போட வேண்டியதுக்கு இது ஒரு பேசியல் இல்லாமல் ஒரு லிப்டிக் இல்லாமல் ஸ்டைலாக இருக்கு பாருங்க.
அது சரி. இதெல்லாம் ம்
இந்த காரை முன்னுக்கு கொஞ்சம் பிடிச்சி காட்டுங்க சார்.
நல்ல ஸ்டைலிஷா இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க,
இந்த கார் ஸ்டைலிஷா பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதை பார்க்கும்போதே வந்து நமக்கு ஒரு 1957ல ஒரு அப்படி அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறது.
ஓ
நான் பண்ணுறது அப்படி, நீங்கள் என்னன்னு தெரியல பாருங்க.
ம் இது வந்து என்ன பிரைஸ் இப்ப இந்த கார்?
இந்த கார் வந்து நீங்கள் வந்து நாங்கள் 20 ரூபா 22 லட்ச ரூபா சொல்கிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கலாம்.
22 லட்சம். வெறும் 22 லட்சம்.
22 லட்சம் ரூபா.
இந்த சீப்பான பிரைஸுக்கு வந்து இவ்வளவு கார்லாம் சேல்ஸா இருக்கு.
இல்லைங்க, இது சீப்புன்னு சொல்ல முடியாது.
ஆ
இது ஏன்னா வந்து இந்த காருகளை ஒவ்வொரு இந்த கண்டிஷன் பொறுத்து அந்த விலைகள். சில இது நார்மல் நல்ல கண்டிஷன் இருக்குது.
ஆ அது சரி.
இதே வந்து நீங்கள் குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம்.
ஆ
ஆனால் இதில் வந்து கண்டிஷன் ஓகே அப்படி.
கண்டிஷன் ஓகே, இன்ஜின் எல்லாமே ஓகே.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி. ஆமாம்
வந்து அந்த காலங்களை பார்த்தா வந்து இது நாங்கள் ரியாலிட்டியை பார்க்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், யாழ் மக்களுக்கு தான் அதில் ஒரு யாழ் மக்களுக்கு அடிக்கடி நான் நன்றி சொல்கிறேன்.
ஓ ம்
அவங்க வந்து அவ்வளோ பாதுகாத்து வச்சிருக்காங்க அவங்க முன்னோர்கள், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது.
அது சரி.
இந்த நேரம் யாழ் மக்களுக்கு அடிக்கடி நன்றி சொல்கிறது இருக்காங்க.
ம் அப்போ பஸ் எங்களை ஒரு டிரைவர் வந்து கூட்டிட்டு போக மாட்டீங்களா ஜீப்ல?
ஏன் உங்களுக்கு இல்லாத நீங்களே உங்க ஃபேமஸான ஒரு யூடியூபர், சரியான யூடியூபர், உங்களுக்கு சரியான ஃபேமஸாக இருக்கீங்க. நீங்கள் என்கிட்ட வந்து கேட்கும்போது இது இளைஞர்கள் இந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சு இவ்வளோ ஃபேமஸாக இருக்கும்போது எனக்கு சந்தோஷம்.
அதான். ஓ இவ்வளோ
உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளையோ வியூவர்ஸ் எடுத்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இல்லாத வாங்க, உங்க அது வேறு லெவல் ஒரு ஜிப்பில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரிப்போடு போகிறோம், வாங்க போவோம்.
சரி. நான் இப்போ நாங்கள் இப்போ ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம் போல இருக்கு.
சரி சரி,
ஜப்னாக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த ஜீப்ல என்ன புதுசா எல்லாம் கொடுத்துருக்கு, என்னென்ன எல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கா சொல்லுங்க, ஒரு ஓப்பனா இருக்கா.
நான் ஒரு வயசு போகிற ஒருத்தர். நான் சொல்கிறத விட நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க சொல்லுங்க பாப்பா. நீங்கள் என்ன வந்தீங்க, என்ன நினைக்கிறீங்க,
எனக்கு வந்து ஒரு வேற லெவல் ஃபீலிங்கா இருந்துச்சு.
என்ன லெவல் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஒரு மற்ற வெஹிக்கிளில் போகும்போது இருக்கு.
ஒரு என்னன்னு சொல்ற கெத்தான ஃபீலிங்கா இருந்துச்சு. வந்து எல்லாரும் முன்னாடி ரோட்ல வந்து நாங்க பாக்கக்குள்ள வந்து சும்மா ராஜா மாதிரி கெத்தா வந்து இருந்து வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு ஃபீலிங்.
அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன்.
வேற லெவல் ஃபீலிங்.
இளைஞர்கள் வந்து உங்களை மாதிரி வந்து எல்லாம் ஹாப்பியாக ஒரு சின்ன விலைக்கு வந்து அப்போ கிடைக்காதுங்க சாமி.
ம் அது சரி.
சின்ன விலைன்றது வந்து அப்படி நான் சொல்ல, எனக்கு ஒரு ஜிப் ஒன்று போகும்போது பெரிய விலை தான் போகும்.
ஓ ஓ
அதில் கிடைக்காத ஒரு கெத்து ஒன்று இதில் கிடைக்குதா இல்லையா?
ஓ இதுல கிடைக்குது. இதுல எல்லா விதமான கெத்தும் இருக்கு.
அவ்வளோதான். ஒரு எங்கெல்லாம் வந்து இளைஞர்கள் சந்தோஷமாகறீங்களோ அதை எடுங்க.
ம்
இதே வந்து ஒரு 1 கோடி ரூபா போட்டு வர்ற ஹாப்பியை விட சின்ன முதல் போட்டு வரும்போது பாருங்க, ஸ்டைலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ அதான் ஸ்டைல் எப்படி இருக்கு, டயர்ஸ் அது இது என்ன
ஆனால் இது யங்கஸ்டுக்கே வந்து ஒரு நல்ல வெஹிக்கிளுங்க. யோசிச்சு பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க.
அது ம்
ஆனால் என்னன்னா இது வந்து குறைஞ்ச விலையும் வந்துச்சு, குறவாக தான் வந்துச்சு. ஜிப்ஸ் எல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு வந்த வாகனங்கள் 1967லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
லிமிட்டட் ஸ்டாக் தான் இருந்திருக்கும். அதை பாதுகாத்து கொஞ்சம் கொஞ்சம் ஜீப்புகள் தான் இருக்குது.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் ஜீப் தான் இருக்கு.
ஆமாம், இதை வந்து நீங்கள் வந்து இன்னும் 10 வருஷமோ 20 வருஷமோ பாவிச்சுக்கலாம்.
ம்
இந்த ஜிப்பில் வந்து அதான் வச்சு பாவிக்கலாம். நல்லா உறுதியான ஜிப். மற்றபடி எப்பயுமே ஸ்டைல் மாறாது இதில்.
ஓ
இதுக்கு எப்பயுமே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எப்பயுமே வந்து அந்த தாழ்வோ இல்லாட்டி இறக்கமோ வராமல், இல்லை இறக்கமோ இல்லாட்டி ஏற்றமோ வராது, ஒரே ஸ்டாண்டர்டில் இருக்கும்.
ஓ ஒரே ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியது.
அதே ஆமாம் இருக்கும். அது வந்து ரோலெக்ஸ் வாட்ச் மாதிரி இருக்கும்.
ஓ ரோலக்ஸ் வாட்ச் மாதிரி இருக்கு.
ஆமாம், அது
இது வந்து எல்லா ஃபியூச்சர்ஸும் எல்லாமே இருக்கு இந்த ஜீப்ல.
என்னன்னா இது வந்து ஹார்ட் ஜீப் ஒன்று, ஹார்ட் வந்து கோவில் இருக்குது உங்களுக்கு.
ஆ
வந்து எங்கேயாவது வந்து எங்கே வேணாலும் ஒரு இல்லை, என்ன சொல்கிறது, என்ஜாய்மெண்ட்டுக்கு நல்ல ஜீப்புங்க.
ஓ, இந்த கேரளாவில் ஓடுற மாதிரி இந்த கண்ணாடிலாம் இப்படி இறக்கி விட்டு ஓடலாம் போல. அந்த இதெல்லாம் போட்டிருக்கு.
ஆமாம், இதை வந்து நீங்கள் இந்த கண்ணாடி இருக்குதானே, இந்த கண்ணாடியை வந்து உங்கள் ஃபோல்ட் பண்ணலாம்.
ஆ ஓ ஆ ஆ ஆ
இதை ஃபால் பண்ணிட்டு இது மேலே இருக்கு வெக்ஸினை மேலே போய் இது நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி செய்யணுமோ அவ்வளோ ஸ்டைல் பண்ணி செய்யலாம். அதே மாதிரி ஒரு கார் ஒன்று வாங்குனீங்கன்னா அது செய்ய முடியும், வெட்டி கொத்தி செய்ய முடியாது.
ஆ ம்
இதுக்கு அப்படி இல்லை.
அது சரி.
ஏன் புது கார் வாங்கி வெட்டி கொத்தி செய்வீங்களா?
அதான் இதுல எல்லாமே இருக்கு.
செய்ய முடியாது.
இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
நாங்க வந்து கூச்சியில வர கலட்டிட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இல்லை இப்போ உங்களுக்கு என்ன விருப்பம், சும்மா சொல்ல ஒரு ஃப்ரெஷ் பார் ஒன்று, ஒரு சில்வரில் இறக்கணும், அப்படி இல்லை ஒரு பெயிண்டை வந்து வேறு மாதிரி பண்ணால் கூட இதுக்கு மார்க்கெட் கூடுமே ஒழிய இதுக்கு குறையாது.
ம் ஆ ஆ ம் ஒரு நாளும் குறையாது, குறைஞ்சது இல்லை.
கிளாசிக்கு அதாவது ஓல்ட் ஸ்டைலில் வந்து சில கார்கள் இருந்தால் அதே மாதிரி இருந்தால் தான் எடுப்பாங்க.
ஆ அது சரி. நீங்க சொல்றது
இது அப்படி இல்லைங்க, என்ன ஸ்டைல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நினைக்கிறது உங்கள் வந்து கலை ரசனம் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம்.
அது சரி.
ஒன்றும் யோசிக்க சூப்பர் ஜீப் பாருங்க. ஏழு மக்களே, என்ன சொல்கிறது, நல்ல ஜீப் யோசிச்சு பாருங்க, விருப்பம் எடுங்க.
அதான் எல்லாமே சொல்லியிருக்கு. அவங்கள்ட்ட வந்து கார் நிற்கிற இடம் வந்து எல்லாமே ஓப்பனாக சொல்லியிருக்கு. நாங்கள் ஓப்பனாக வந்து அட்ரஸ் எல்லாமே போடுவோம். எஸ்எஸ் கார் சேலுக்கு வாங்க. நம்ம யங்கர்ஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விதமான கார், எல்லா குவாலிட்டிஸ், நல்ல குவாலிட்டிஸோட நல்ல விதமான கார்ஸ் இருக்கு. வாங்க, ராஜானிட்ட வாங்க. நல்ல விதமான எல்லா படிகளுக்கு ஏற்ற எல்லா விதமான கார்ஸும் இருக்கு. குறைந்த விலையில வந்து எடுத்துட்டு போவோம்.
அதே மாதிரி எப்பயுமே நான் வந்து இளைஞர்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ற ஒரு கார் சேல் எஸ்எஸ் நிறுவனம்.
ஆ
அதே மாதிரி எப்பயுமே இளைஞர்கள் எனக்கு என்ன சொல்றாங்க, அவங்க எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஃபியூச்சர்ல எதிர்பார்க்குறேன்.
எல்லாரும் வாங்க. இங்கே எஸ்எஸ் நான் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாமே அவர்கிட்ட எல்லாமே போடுறேன். எல்லாம் வாங்க.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது.